ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சண்டே மார்னிங் நிறைய பேர் ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, உங்களுக்கு டெய்லி கா என்ன நடக்குதோ டெய்லி வீடியோஸ் கண்டென்ட் யோசிக்கிறத விட இது நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் சூப்பர் ஐடியா கொடுத்துருந்தாங்க, டெய்லி என்ன நடக்குதோ அதை அப்படியே வீடியோ எடுத்து போட்டுருங்கக்கா அப்படின்னு. ஸோ அதுதான் இன்றைக்கி காலையில் என்ன நடக்குது அப்படின்னா, காலைல எழுந்திரிச்சு எல்லா வேலையும் சா வேலையெல்லாம் முடிஞ்சு மதியம் ஆயிடுச்சு இப்போது. ஸோ என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னா, நான் சமையலில் இருக்கேன், வேலையெல்லாம் முடிஞ்சு டீ போட்டுக்கிட்டு இருக்கேன். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள். என்ன நடக்குதோ அதை அப்படியே காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, இப்படி பாருங்க. ஹாய் சொல்கிறா பாப்பா, ஹாய் சொல்லு. ஹாய். என் பாப்பாவுக்கு வீடியோனா ரொம்ப பிடிக்கும். அப்பாவை நீ என்ன பண்ணுறீங்க? படம் பார்க்குறீங்களா? Very good. Sir வந்து படம் பார்க்குறது. ஹாய் சொல்லுங்க. ஹாய். பாருங்க பாருங்க, படம் பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சொன்ன ஐடியா நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. ஏன்னா டெய்லி அப்பப்போ கண்டென்ட் யோசிக்கிறத விட அப்பப்போ என்ன நடக்குதோ அதை அப்படியே எடுத்து போட்டுடலாம்ல. ஸோ அதுதான் சண்டே மா இதுதான் போயிட்டுருக்கு. மதியம் ஆயிடுச்சு இன்னைக்கு. அவருக்கு தான் காஃபி போட்டுக்கிட்டு இருக்கேன். அப்பாவுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் டீ ஆற்றுறேன். அவருக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் டீ கொண்டு போகிறேன். மேடம் எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. அவருக்கு தான் டீ. இந்தாங்க டீ. ஏங்க டீ. பாப்பாவுக்கு நல்லபடியாக பால்லாம் கொடுத்து சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க அப்பா டிவி பார்க்குறாரா, ஸோ அதனால அந்த ரூம் கதவை லாக் பண்ணிட்டு வந்து பேசுகிறேன். ஸோ என் இன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அது என்ன இடம்னு சொல்கிறேன். ஈவினிங் ஃபஸ்ட்டு போகிறோமா என்னன்னு தெரியல, பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் அது என்னன்னு தெரியல. தூ அவரும் தூங்கிட்டாருன்னா போக முடியாது. ஸோ அதுக்காக அவர் சொன்னாருன்னு சொல்லி நான் தான் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கேன். பட் என்னன்னு தெரியல, பிளான் எப்படின்னு தெரியல. பார்ப்போம். ஈவினிங் கூப்பிட்டு போகிறாரா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் தலையெல்லாம் எண்ணெய் வச்சு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கேன். ஈவினிங் ஒரு இடத்துக்கு போகிறதா சொல்லியிருந்தாங்கல்ல, ஸோ அது எந்த இடம் அப்படின்னு சொல்லி ஈவினிங் போகும்போது வீடியோ போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தலையெல்லாம் எண்ணெய் தேய்ச்சிட்டு இப்போ நான் வந்து குளிக்க ரெடி ஆகிட்டேன். ஏன்னா இப்போ இருந்து கிளம்புனா தான் பாப்பா தூங்கிட்டான். நான் கிளம்புனா தான் அடுத்து பாப்பா கிளப்பணும். அதுக்கப்புறம் அவரும் படம் பார்த்துட்டு தூங்கிடுறாரா என்னன்னு தெரில. அந்த பிளான் சொதப்பல்னா சொதப்பல் தான். ஸோ பிளான் சக்ஸஸ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக ஈவினிங் எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சூப்பராக ஒரு என்ஜாய் பண்ணுற ஒரு இடத்துக்கு தான். ரொம்ப நாள் ஆச்சு, நாங்கள் அப்பப்போ போவோம், ஆனால் ரொம்ப நாள் ஆச்சு அந்த மாதிரி போய். ஸோ இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் சக்ஸஸ்னால் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் வீடியோ போடுறேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. Thank you for வாட்சிங். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. First time என்னோடய வீடியோவில் லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்காகவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.